அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சின்ன வயசுலாம் பார்க்கும்போது நம்ம தாத்தா பாட்டி உங்களுக்கெல்லாம் 50 வயசை தாண்டினதுக்கப்புறம் தான் நரைக்கவே ஆரம்பிக்கும். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் 20 வயசு தாண்டினதுக்கப்புறமே நரைக்க ஆரம்பிச்சிடுது. அது கூட பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் 7th 8th படிக்கிற பசங்களுக்கு கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம பார்க்குறோம் நரைக்கிறத. 20 வயசு இருந்தாலும் சரி, 10 வயசு இருந்தாலும் சரி, அவங்களுக்குலாம் ஹேர் டை வந்து அந்த வயசுலேயே போட்டோம் அப்படின்னு சொன்னால் முடி வந்து கொட்டுறது மட்டும் இல்லை, 30-35 வயசுலாம் ஃபுல்லாகவே எல்லாமே நரைச்சிரும். அந்த மாதிரி கெமிக்கலான ஹேர் டைலாம் நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு சைடு எஃபெக்ட்லாம் நிறையா வரும். நீங்கள் வந்து எந்த ஹேர் டையுமே யூஸ் பண்ணாமல் இந்த பேக்கை வந்து நீங்கள் அடிக்கடி போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஈஸியாகவே நமக்கு வந்து நரமுடியெல்லாம் கவர் ஆயிரும். நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் மேற்கொண்டு நரைக்காமையும் நமக்கு வந்து சேஃப்டியாக இருக்க முடியும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். முடி நரைக்காமல் இருக்கிறதுக்கும் நரைச்ச முடியை வந்து நம்ம கவர் ஆகி வர்ற மாதிரி நம்ம ஹேர் பேக் தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ண போகிறோம். முக்கியமான பொருள் வந்து இந்த மருதாணி. மருதாணி வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. என்கிட்ட காஞ்ச மருதாணி தான் இருந்துச்சு, அதனால நான் மருதாணி எடுத்துக்கேன். நீங்கள் வந்து கிடைக்கலன்னா பவுடர்லையும் நீங்கள் வந்து கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில், அதையும் வாங்கிக்கிறலாம். நெல்லிக்காய் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, செம்பருத்தி, செம்பருத்தி பூவு எல்லாமே நம்ம கையில் எடுத்தோம்னா 4 விரலில் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. 4 விரல் கொள்கிற மாதிரி எடுத்துக்கிட்டாவே கரெக்டாக இருக்கும். அது மாதிரி ஒரு சோத்து கத்தாழை வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஆளுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த ஹேர் பேக் போடுறதுக்கு. சோத்து கத்தாழை வந்து நம்ம ஜெல்லியாக எடுத்து போட போகிறோம். அது கூட கண்டிப்பாக வந்து வெத்தலை வந்து சேர்த்துக்கோங்க. வெத்தலை வந்து பொடுகு போகிறதுக்கும் நமக்கு சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் பார்த்துக்கிறோம். நம்ம சேர்க்குற பொருள்லாம் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அதனால சளி பிடிக்காமல் பார்த்துக்கிறதுக்கு நம்ம இந்த வெத்தலை சேர்க்குறோம். அது மட்டும் இல்லை, சின்ன வெங்காயமும் நம்ம அந்த முடி வந்து கொட்டதை நிறுத்தத்துக்கு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வேப்பலை வந்து ஒரு கையளவு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, வேப்பலை, அதோட மருதாணி கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கோங்க இந்த ஹேர் பேக்கில். இப்போ நம்ம எடுத்துருக்க பொருள் வந்து கருவேப்பிலை, மருதாணி, வேப்பலை, நெல்லிக்காய், செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, வெத்தலை, அது கூட நம்ம வந்து ஆலோவேரா வந்து எடுத்திருக்கோம். இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து மருதாணி வந்து காஞ்சி இருக்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு போட்டு ஓட்டிக்கிறேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா எல்லா தலையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அரைச்சி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு தலையில் போடும்போது கீழே உழுகாமல் நமக்கு ஸ்கேல்ப்லேயும் சரி முடியிலையும் சரி நல்லா ஒட்டும். இப்போ எல்லாத்தையுமே நான் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். நெல்லிக்காய் வந்து நல்லா விதெல்லாம் இல்லாமல் நறுக்கி போட்டுக்கோங்க, அப்போ தான் அரைப்படும். எவ்வளோ தூரம் நைஸாக அரைக்கணுமோ அவ்வளோக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இதில் சேர்க்குற எல்லா பொருளுமே முடிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நெல்லிக்காய் வந்து நிறையா கிடச்சா நீங்கள் ஜூஸ் போட்டு வாரத்தில் 2 தடவை 3 தடவை குடித்தாவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ரிசல்ட்டு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நமக்கு இந்த பேக் வந்து நல்லா நைஸாக வேணும் அப்படின்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சோம்னா நமக்கு திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸாக வரும். இப்போ எல்லாத்தையும் நம்ம சேர்த்து அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், இப்போவே மருதாணி செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூலாம் சேர்த்து அரைச்சதுனால தலையில் நம்ம அப்ளை பண்ணும்போது நல்லா ஒட்டும். அதே மாதிரி தேய்ச்சி குளிக்கும் போது ஷாம்பு மாதிரி நல்லா வலுவலுன்னு நமக்கு இருக்கும். இப்போ கடைசியாக நம்ம சோத்துக்காத்தால எடுத்து வச்சுருந்தோம், அதை சேர்த்துக்கிடுவோம். இந்த சோத்துக்காத்தால வந்து நல்லா வந்து நமக்கு முடிக்கு வந்து கொட்டாமல் இருக்கும். அது மாதிரி நல்லா வந்து கண்டிஷனராகவும் இருக்கும். பார்லர்லாம் போய் ஹேர் வந்து கலர் பண்ணும்போது நம்ம கடைசியாக கண்டிஷனர் போடுவாங்க. அந்த கண்டிஷனர்லாம் நமக்கு கெமிக்கல் தான். ஆனால் இந்த மாதிரி நம்ம ஹேர் பேக் போடும்போதும் நமக்கு வந்து ஹேர் வந்து வந்து ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ரஃப்பாக இல்லாமல் இந்த வந்து சோத்துக்கத்தால நமக்கு வந்து சூப்பராக நமக்கு ரிசல்ட் தரும். நீங்கள் எப்போவுமே ஹேர் பேக் போடும்போது கழுத்தில் இருக்க செயின் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம அந்த ஹேர் பேக் வந்து தலை ஃபுல்லாக அப்பும் போது செயின்லேயும் அப்பி கலர் வந்து டல்லாகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். இந்த ஆலோவேரா போட்டுட்டு நீங்கள் வந்து இது மாதிரி தோலை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. கழுத்துக்கு பின்னாடி உள்ள பகுதி, முகத்தில் இதெல்லாம் தேய்ச்சிட்டு நம்ம குளிக்கும் போது முகமே நமக்கு நல்லா வழுவழுன்னு அதோடைய கருப்பெல்லாம் நல்லா ஈஸியாக நமக்கு போயிடும். நம்ம அதுக்குன்னு ஒரு தடவை மெனக்கெட தேவையில்ல. இது கூட வந்து நான் அந்த கேஸ்டர் ஆயில் எடுத்திருக்கேன். இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கேஸ்டர் ஆயில் இல்லை அப்படின்னு சொன்னால் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் எதுலாச்சும் ஒன்று வந்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி வர மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த அளவு நைஸாக அரைக்கணும். அப்போ தான் முடியில போடும்போது முடியிலையும் சரி தலையிலையும் சரி நல்லா ஒட்டி வரும். இப்போ இதை வந்து நம்ம ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணும்போது 1-2 முடி இருந்தாலும் நமக்கு வாரத்துக்கு ஒரு தடவை போட்டால் போதும். இல்லை நிறையா முடி இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாரத்துக்கு 2 தடவை நீங்கள் போட்டால் நல்லா கலர் வந்து நமக்கு கொடுக்கும். நரைச்சிருக்க முடி வந்து நல்லா கலர் ஏறி கவராகி வரும். அது மாதிரி மேற்கொண்டு நரைக்காமையே நம்ம சேர்த்த பொருள்லாம் நம்ம பார்த்துக்கிறோம். இந்த மாதிரி தலையை நல்லா பிரித்து நம்ம செஞ்ச பேக்கை வந்து அப்ளை பண்ணும்போது நமக்கு வந்து மேற்கொண்டு நரைக்காது. நம்ம நரைச்சதெல்லாம் நல்லா கவராகி வந்துடும். இதே மாதிரி முடியில சேர்த்து நல்லா சுற்றிட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னு சொன்னால் ஒரு அரை மணி நேரத்திலே அல்லது 3/4 மணி நேரம் வரைக்கும் நம்ம வச்சிருந்துட்டு குளிச்சிடலாம். இப்போ நான் தேய்ச்சதுலேயே கை வந்து லைட்டாக செவந்திருக்கு. உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் பாருங்கள், நம்ம போட்ட ஆலோவேரா வந்து வெள்ளையாக இருந்துச்சு. இப்போ வந்து அந்த ஜெல் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். லைட்டாக அரைக்காமல் திப்பி திப்பியாக இருக்கிறத நான் எடுத்து காட்டுறேன் உங்கள்கிட்ட. நம்ம கடைசியாக போட்டதுனால அதை அரைக்கலை, நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்து அரைச்சிருங்க. உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக நான் கடைசியாக போட்டேன். கடைசியாக போட்டதுனால வலுவலுன்றதுனால அரைக்கலை. ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் எந்த பொருள் சேர்த்தாலும் நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. கிடைக்கலன்னு சொன்னால் நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். அது மாதிரி ஆலோவேரா ஜெல்லும் அப்படி தான். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் இது மாதிரி ஜெல் வந்து கடையில் 50 ரூபா 60 ரூபா தான் இருக்கும். அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. மருதாணி சேர்த்துருக்கிறதுனால இந்த ஆலோவேரா ஜெல் வந்து நல்லா கலர் மாதிரி வந்த மாதிரி நம்ம முடியும் வாரத்தில் 2 நாள் போடும் போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாதிரி நேச்சுரல் கலருக்கு வந்துடும். எந்த சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் நமக்கு நேச்சுரலாகவே ஒரு ஹேர் கலர் வந்து பண்ண முடியும். நம்ம டை போட்டு நிறையா வந்து சைடு எஃபெக்ட் வரும். முகத்தில் கருப்பு பேட்ச் வர்றது, முகம் கருப்பாகிறது, கழுத்து கருப்பாகிறது, இது மாதிரிலாம் எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாமல் சூப்பராக நேச்சுரல் ரிசல்ட் நம்ம பெற முடியும். அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஷாம்பு போட்டு குடிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இது மாதிரி பேபி ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணுங்கள்.
அதில் வந்து ரொம்ப கெமிக்கல் இல்லாத நம்ம முடிக்கு எந்த டேமேஜுமே ஆகாது. இதே மாதிரி நேச்சுரலாக வந்து பொருள் சேர்த்து நீங்கள் ஹேர் பேக் போட்டு உங்களுக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பசங்களுக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.